மட்டன் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இந்த குழம்பு செய்கிறதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செய்யணும். இப்போ இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். நான் அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு குக்கரில் சேர்த்து 3 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்து நல்லா வறுக்கணும். வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். அதை வறுத்துட்டு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். மசாலா அரைக்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கூட திரி திரியாக இல்லாமல் நல்லா நைஸாக பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது அதே மிக்சி கப்பில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் தான் அரைச்சி சேர்க்கணும், அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் காஞ்சதும் கறி மசாலாலாம் சேர்த்துக்கணும். இது கூடவே பொடுசாக இருக்குன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் வதங்கி வந்ததும் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூடவே 2 தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும், சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் இப்போ இதில் நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனை இது கூட சேர்த்துடணும். நான் தண்ணியை வடித்து வச்சுட்டு கறியை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது கூட அரைச்ச வெங்காய விழுது, வறுத்து அரைச்ச மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதங்கி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போ இதில் நம்ம கறி வேக வச்ச தண்ணியை சேர்த்துடணும். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு குழம்பு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் பார்த்துக்கணும். நான் மட்டன் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தேன், இடையில நான் உப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போ வந்து உப்பு எனக்கு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி கப்பில் ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்தளவுக்கு கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா கறி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சு சேர்த்துருக்கனால கறி வந்து நூல் நூலாக பிரிய ஆரம்பிச்சிரும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். இப்போ திரும்ப ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் விழுது சேர்த்து 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக பொடிசாக நறுக்குனா மல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நமக்கு இப்போ சூப்பராக மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு சமையல் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.